திரும்ப பதினாறு ஆண்டு காலம் நாங்கள் பொறுத்துட்டோம். இனி நாங்களும் எங்கட கோரிக்கைக்கு வடிவங்களை மாத்துறதுதான் இனி பெற்ற வடிவங்களை மாத்தி எங்கட பண்றோம்.
ஆ.
வடிவங்கள்னு சொல்றேன், என்ன புத்த வேலையை வச்சா தூக்கி எறிவேன். சரியா?
அந்த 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 போராட்டங்களை ஒரு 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 சரியான முறையில சரியான கோரிக்கைகளோடு தெளிவான கோரிக்கைகளோடு அதை அந்த கோரிக்கை உலகத்துக்கு தெரிய வேண்டும். அதாவது அதை தெளிவுபடுத்த விடக்கூடாது நாங்கள். அதாவது ஒரு ஒரு இடத்திலே ஒரு பௌத்த விகாரைக்கு எதிராக மட்டும்தான் இவர்கள் போராடுகிறார்கள் என்றோ, அல்லது அந்த தனியார் காணி அந்த பிரச்சனை அவர் போராடுகிறார்கள் என்றோ, அதுக்கு அப்பால் உயர்ந்த
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போராடுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, இன்று நீங்க பாத்தீங்கன்னா வெசாக் என்ற நிகழ்வு நடைபெறுகிறது.
அதான் பௌர்ணமியை சொன்னேன் நானும்.
ஆஹ் அந்த வெசாக் நிகழ்வில் அது வந்து முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தல் மாதத்திலே தான் அநேகமாக வரும் வெசாக். ஒரு முறை அது முள்ளிவாய்க்கால் அதே நாளிலே கூட அது வந்திருந்தது.
ம்
அப்படியான ஒரு நேரத்திலே அந்த நிகழ்வுகளிலே போய் அதீதமாக கலந்து கொள்வது, இப்படியான விடயத்தில் எங்களுடைய மக்கள் வந்து இன்றைய கிளிநொச்சியில எல்லாம் அந்த மாதிரி விடயங்கள் நடந்திருக்கிறது. என்னோட ஒரு நண்பர் அதை பற்றி ஆழமாக கவலையோடு கதைத்தார், இப்படியெல்லாம் உங்களுடைய மக்கள் மாறி வருகிறார்கள். அப்போ நான் அவருக்கு சொன்னேன், போராட்டம் இல்லாத மக்கள் இனம் இப்படித்தான் சீரழிவுக்கு போகும். ஆகவே போராட்டம் என்பது சரியாக முடியும். தேர்தல் அரசியலூடாக போராட்டம் முன்னெடுக்கப்பட முடியாது. அது அந்த அதுக்குரிய அந்த தேர்தல் அரசியல் அதுக்கு இடையூறாக இல்லாமல் அதற்குரிய ஒரு நியாயாதிக்கத்தை நியாயத்தை வழங்குவதாக இருக்க வேண்டும். அது இணக்க அரசியலாக மாறக்கூடாது. ஆகவே அந்த இடத்திலே வந்து தேர்தல் அரசியல் ஒருங்கமைக்கப்பட வேண்டும். அதுக்கு மக்கள் இயக்கம் வேண்டும். அந்த அந்த அடிப்படையிலே வந்து இந்த விடயங்கள் வந்து ஆழமாக சிந்திக்கப்பட்டு ஆழமாக வடிவமைக்கப்பட்டு இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் முன்வைத்து அந்த கோரிக்கைகளின் எதிரொலியாக போராட்டங்கள், நீங்கள் சொல்வதை போன்ற அகற்றல்கள் ஆஹ் ஏற்படுகிற பொழுது
நீங்கள் இப்ப கூட வந்து நான் சொல்றேன் வந்து பாபர் மசூதி உடைக்கப்பட்டது. பாபர் மசூதியை இடிச்சு உடைச்சு போட்டு இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. நானும் அந்த படிதான் சொல்றேன். ஏன்னா இந்தியா என்ற ஒரு பெரிய ஒரு நாட்டுக்கு ஒரு ஆயிரக்கணக்கு ஆண்டு காலமாக இருக்கப்பட்ட பாபர் மசூதியை உடைக்கிறதுக்கு அந்த நீதிமன்றம் சட்டத்தை கொடுக்குது, சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஏன் எந்த கேட்டுக்கு இருக்கிறது? எனக்கு தேவையில்லாத மதம் எனக்கு தேவையில்லை, நானும் உடைப்பேன்.
நீங்கள் க நீங்கள் கதைக்கின்ற அடிப்படையிலே பார்க்கிற பொழுது நீங்கள் ஒரு உணர்வு மிகுதியாக சொல்லுகிற மாதிரி அதை சொல்லுகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு நீங்கள் சொல்வதிலே அரசியலும் இருக்கிறது, அரசியலும் ஆழமான கோரிக்கையும் அந்த அந்த போராட்ட வரலாறு எல்லாமே பொதிந்திருக்கிறது.
இல்லைன்னா அவ்வளவுக்கு நாங்கள் இந்த பௌத்தத்தால் அழிக்கப்பட்டுட்டோம், அழிக்கப்பட்டுட்டோம், அழிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் அதை அதை வெளிப்படு அதை வெளிப்படுத்துகிற பொழுது கொஞ்சம் ஒரு இடிக்கிறது உடைக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். நானும் அதைத்தான் சொல்லுகிறேன், வேறு வடிவத்தில் சொல்லுகிறேன். உலகத்துக்கு அதை அந்த ப்ரொஜெக்ஷன் என்று சொல்லுவார்கள். எதற்காக இது எழுகிறது, இந்த கோரிக்கை எழுகிறது என்பதை முதல் தெளிவுபடுத்த வேண்டும். இப்ப சிறிய எதிர்ப்பு போராட்டம் என்று ஒரு காலத்திலே வந்தது.
ம்
அதே போல இந்த இந்த இதுகளை வந்து முதல் தெளிவாக சொல்ல வேண்டும். இவ்வளவு இவ்வளவு சிக்கல்களை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். திருகோணமலையில என்ன செய்திருக்கிறார்கள்? ஆஹ் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளில் வந்து ஒரு பிக்கு இருந்து கொண்டு, சரி கேட்கிறேன், ஒரு பிக்கு இருந்து கொண்டு அவர் சொல்றாரு வந்து வெட்டுவர் தமிழர்களை. அது என்ன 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 சொல்ல கப்பக் கப்பக் சொல்லி ஏதோ எல்லாம் வீடியோல எல்லாம் கதைக்கிறார்.
ம் சிங்க சிங்களத்தை சொல்ற சொல்ற சிங்கள சொல்றோம்.
அவர் இன்னைக்கு அனுர ஆட்சியில வந்து அங்க இருக்கிறார் தானே.
ம்
இப்ப இவர் வந்து பெரிய மாற்றங்களை செய்யற பெரிய ஆளுன்னு சொன்னால் இந்த அனுர இந்த சின்ன பிக்கோ தூக்கி வேறு இடத்துக்கு மாத்தி போட்டு ஒரு ஒரு தமிழ் மக்களோட ஒத்து போகக்கூடிய ஒருவரை கொண்டு வந்து போடுறதுக்கு என்ன என்ன பிரச்சனை? இப்ப இதுதான் அங்க உள்ள சிக்கல். இப்படியானவர்கள் எல்லாம் இப்ப அவர்கள் கொஞ்சம் வாயை மூடி அடக்கி வைத்திருப்பார்கள், பிறகு அவுட்டு விடுவார்கள்.
அப்புறம் அவர் தேவை வரைக்கும் விட்டு விடுவார்.
ஆஹ் அப்ப இதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கிறது என்றால், சிறிய ஒரு புத்தரை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைத்தால், புத்தர் சின்ன ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைத்தால் அதுக்கு முன்னால் ஒரு பெரிய கோயில் இருக்கிறது, எங்களுடைய கோயில் ஒன்று இருக்கிறது. அது கிறிஸ்தவ கோயிலா இருக்கலாம், ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு நிலையமா இருக்கலாம்.
சைவ கோயிலோ இந்து கோயிலோ கிறிஸ்தவ கோயிலோ.
ஒரு பௌத்த சின்ன சின்ன புத்த சிலையை ஒன்று கொண்டு வந்து வைத்தால் அதை நீங்கள் அகற்ற முடியாது. ஏன் அகற்ற முடியாது என்றால், இலங்கையினுடைய அரசியல் அமைப்பிலே பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று சொல்றார். அதாவது ஒரு சின்ன புத்தராக இருந்தாலும் அவருக்கு முன்னுரிமை இருக்கிறது இந்த பெரிய கோயிலை விட.
ம்
இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருந்தாலும் அந்த கோயில் வரலாறை விட நேற்று முளைத்த புத்தர் முன்னுரிமை பெற்றவர். அந்த முன்னுரிமை இலங்கை அரசியலமைப்பு வழங்குகிறது. அதனாலே தான் அதை அகற்ற முடியாமல் இருக்கிறது.
இல்ல, நான் அதைத்தான் நான் என்ன சொல்றேன் என்றால், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், நீ ஸ்ரீலங்காவில கொண்டு போய் உனக்கு முன்னுரிமையாய் வடக்கு கிழக்குல நான் தான் பெரியவன், எந்த அங்கீகாரத்தை தான் நான் போறேன், அதான் நான் தூக்கறிவேன்.
ஆமா ஆமா.
இரண்டு இடம்
அப்ப அப்ப நான் கேட்கின்றேன், இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் என்று இருக்கிறவர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் என்று இருப்பவர்கள், இவர்கள் ஏன் ஒன்றிணைந்து இந்த கோரிக்கையை முன்னிலைப்படுத்தவில்லை? அதாவது வடக்கு கிழக்கிலே இந்த பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. அனைத்து மதங்களுக்கும் சம உரிமை இருக்க வேண்டும். பௌத்தத்தை காப்பதென்றால் கூட அதை தமிழ் பேசுகின்ற தமிழ் ஆட்சியாளர்கள் தான் அதையும் காப்பாற்ற வேண்டும். அதுக்கான அடிப்படைகள் எங்களிடம் இருக்கிறது. விடுதலை புலிகள் கூட தங்களுடைய காலத்திலே எங்கேயுமே இந்த பௌத்த சின்னங்கள் இருந்தது எவற்றையுமே உடைத்து அகற்றி அழிக்கவில்லை.
இல்ல. அது வந்து அதாவது வந்து இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் இருந்த எந்த பௌத்த அடையாளங்களையும் வந்து விடுதலை புலிகளும் அகற்றவில்லை, போராளிகளும் அகற்றவில்லை.
ஆமா.
அது உள்ள கை வைக்க வேண்டாம், அது இருக்கட்டும், அது இருந்த இடத்துல இருக்க. நாங்கள் சொல்றது புதுசாக புதுசாக கட்டப்படுறது கட்டி இருக்கிறது அவ்வளவு அவ்வளவு அகற்றப்படும். ஏனென்றால் ஒரு புத்த கோயிலை நீ கட்டுறாயாக இருந்தால் அதை சுத்தி சிங்கள தான் வரப்போகுது, பிக்கு மேல வரப்போதும், சிங்கள குடும்பங்கள் வரப்போதும். நீ வந்து எங்களுக்குள்ள திணிக்கிற மதத்தின் பொருளை திணிச்சு போட்டும் சிங்கள குடியேற்றம் செய்ய போற, அதைத்தான் தடுக்க சொல்றோம். மற்றது நீங்க சொன்னீங்கன்னா ஸ்ரீலங்காவுல பௌத்தத்துக்கு முதலிடம் வேண்டாம், நான் உன்னோட சேரையில நான் சொல்றேன், நான் தமிழீழம் தான் சொல்றேன். தமிழத்துக்குரிய சட்டம் வேற, ஸ்ரீலங்கான்றது உண்டு. நாங்கள் உலகத்துக்கும் என்ன சொல்றோம், நாங்கள் தமிழ் கொஞ்சம் இருக்கோம், நாங்கள் தமிழ் எந்த நாட்டுக்குள்ள பௌத்தத்துக்கு முதலிடம் கிடையாது.
ம்.
இன்றைக்கு அராப் நாட்டுல இருக்கிற முஸ்லீம்கள் இருக்கணும், அந்த முஸ்லீம் மதம் வந்து அங்கங்க இருக்கு. நாங்கள் ஏதாவது செய்து நாங்களோ இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவ மதம் இருக்குது, அங்கங்க சேர்ச்சிகள் இருக்கு, ஏதாவது செய்து நாங்களோ ஏதாவது நீங்க செய்து நாங்களோ அவர்கள் அத்துமீறி கொண்டு புதுசாக கட்டுவோமா?
இல்லை, அந்த மக்களுக்கு காவலர்களாகத்தான் அந்த அதாவது கிறிஸ்தவ பாதர்கள் இருக்கணும். ஒரு தந்தையாக இருந்து இன்றைக்கு வரையும் இந்த மக்கள் இந்த வலிக்காக போராடணும். ஏன் பிக்குவால போராட இல்லாத? இன்றைக்கு அந்த பிக்கு வந்து இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டவ, இன்றைக்கு இந்த மக்கள் காணி இழந்திருக்கணும்.
அதாவது
அரசுக்கு எதிராக ஒரு பிக்கு எங்களோட போராடணும், அந்த பிக்குக்கு நான் இடம் கொடுப்போம், நீ இதை இரு இருந்து எங்களுக்காண்டி போராடணும், நிச்சயமாக செய்வோம். அது செய்யலையே, அத்துமுறை கொண்டு தான் வைக்கிறேன். அப்ப வந்து ஏற்றுக்கொள்ளல. பௌத்தம் என்றது ஸ்ரீலங்காவுக்கு தான் பொருத்தம், எங்கட தமிழீழத்துக்கு பொருத்தம். நான் தமிழ்ல சொல்றோம், தமிழத்துக்கு தான் போராடினாங்க. தமிழத்துக்கான இத்தனை ஆண்டு காலம் போராடி லட்சக்கணக்கான மக்களை சாவு கொடுத்து இத்தனை ஆயிரம் மாணவர்களை கொடுத்துட்டு இன்று வரையும் தமிழத்தை நான் கைவிடல தானே. தமிழீழத்தை நாங்கள் கைவிட இல்லை, இன்று வரையும் தமிழ கோரிக்கை கூட நிற்கிறோம். தமிழ கோரிக்கை நாங்கள் நாங்கள் போராடி கொண்டு வரோம்.
அப்படி இருக்கிற பொழுது இந்த இந்த அரசியல் அமைப்பு தான் இதற்கான அடித்தளத்தை, பெட்ரோக் அடித்தளத்தை கொடுக்கிறது. அதுல இருந்துதான் எல்லாமே முளைக்கிறது. அப்ப அதை எதிர்ப்பதிலே, அதை மறுதளிப்பதிலே ஒற்றுமையாக நின்று அதை ஒரு குரலிலே மறுதளிக்க வேண்டும். இணக்க அரசியல் கூடாக போய் அதை சாதிக்க முடியாது. ஆகவே அந்த இடத்திலே கோரிக்கைகளை தெளிவாக முன்வைத்து ஒரு ஒன்றிணைந்த நிலையிலே இவர்கள் வருகிற பொழுதுதான் அதை தொடர்ந்து வருகின்ற போராட்டம் அதற்குரிய ஒரு தன்மையோடு வெளிப்படும். ஆகவேதான் அந்த அடிப்படையான சிக்கல் என்ன என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அது வந்து இந்த இந்த சிறிய புத்தர் வருவார், பிறகு அது வந்து பிறகு கண்ணாடி பெட்டிக்குள்ளே அவர் வருவார். பிறகு அதற்கு பிறகு இன்னொரு நீங்கள் அந்த புத்த விகாரைகள் எப்படி கட்டப்பட்டு ஒரு விகாரையாக உருவெடுக்கிறது என்பதை கொக்குழாய் போன்ற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழ் மக்களுடைய பூர்வீக இடங்கள்ல திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டு வருகிறது. அதுல எல்லாம் வந்து இப்படிதான் சிறிய புத்தர் சிலை, புத்தர் வருவார், பிறகு அதுக்கு பிறகு ஒரு பெரிய இது வரும், அதுக்கு பிறகு ஒரு சிலை வைக்கப்படும். எல்லாம் இராணுவமயமாக்களோட சேர்ந்துதான் அது பயணிக்குது. இப்போ இந்த தையிட்டியிலே கூட ஆஹ் ஒரு ஆய்வாளர் இந்த இந்த விடயங்களில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு ஆய்வாளர் அண்மையில் நான் கதைத்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஒரு ஐரோப்பிய ஆய்வாளர் அவர் சொன்னார், இந்த தகவல்கள் சரியாக கிடைக்கவில்லை என்று சொல்லி கதைக்கிற பொழுது அவர் சொன்னார், இந்த அவர் அப்புறம் அங்கே போயிருக்கார், போய் அந்த இடத்தை பார்வையிட்டிருக்கார். பார்க்கிற பொழுது அவருடைய கண்ணுக்கு வேறு விடயங்கள் பட்டிருக்கு. அதாவது அந்த பௌத்த விகாரையை சுற்றி பல சிறிய கல்வெட்டுகளை போல அவர்கள் அந்த எழுத்திலே சிங்கள எழுத்துக்களிலே பதித்திருக்கிறார்கள் சில கருத்துக்களை. அந்த கருத்துக்களை எல்லாம் அவர் படம் எடுத்து ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், இது வந்து மகிந்த அல்லது சங்கமித்த வந்த வந்து போன பகுதி என்ற மாதிரியான சில தகவல்களை அதுல போடுறார். அப்ப தென்னிலங்கையில இருந்து வருகின்ற அப்பாவி சிங்கள மக்கள் ஒரு ஒரு டூரிசம் மாதிரி அவர்களை கொண்டு வந்து அங்கே காட்டப்படுகிறது. இதெல்லாம் எங்களுடைய இடம், அந்த அதிலே புதுசாக வேறைய திருப்பி புதுப்பித்திருக்கிறார்கள் என்ற மாதிரி ஒரு ப அளிக்க தமிழர்கள் அழித்ததை மீண்டும் இந்த வந்தேறு குடிகளான தமிழர்கள் அழித்ததை நாங்கள் மீண்டும் கட்டியிருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடுகளை எல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கு தென்னிலங்கையில இந்த அந்த ஒரு வருடம் போன வருடம் அந்த வெற்றி விழா என்ற தோரணையில எல்லாம் செய்யாதிருந்தவர்கள் இந்த முறை வெற்றி விழா என்ற இந்த அனுர வருகின்ற அந்த காலப்பட்ட பகுதியிலே வெற்றி விழா கொண்டாடுறவர்கள் இப்பொழுது வெற்றி விழா கொண்டாடுற அளவுக்கு வந்து விட்டார்கள்.
யுத்தத்தால் அழிக்கப்பட்ட நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம்.
அப்படி அடுத்தடுத்த கட்டத்திலே நிலைமை மிக மோசமாகிறது. பாடத்திட்டங்களிலே பாட நூல்களிலே இன்றைக்கு திணிக்கப்பட்டிருந்து விட்டது. தமிழ் மாணவர்களே அதை படிக்கிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. வரலாற்றிலேயே அவரை மாற்றி விடுகிறார். மாற்றி விடுகிற பொழுது எங்களுடையவர்களே வந்து இங்கே பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், கொடுத்துத்தான் நாங்கள் இங்கே ஒரு மக்களாக வாழ முடியும், இரண்டாந்திர பிரஜைகளாகத்தான் நாங்கள் வாழ முடியும் என்ற அந்த சூழலுக்கு தள்ளப்படுகிறார். ஆகவே அதை திட்ட மட்டமான முறையிலே ஒரு திட்ட அடிப்படையிலே உலகத்துக்கு புரிகின்ற மொழியிலே அதை எடுத்துரைத்து அதற்கு அடுத்த கட்டமாக இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதை இணைந்தும் மேற்கொள்ள வேண்டும். சிங்கள மக்கள் மத்தியில கூட இதற்கு ஆதரவாக குரல் தரக்கூடியவர்கள் இருப்பார்கள். இன்றைக்கு சிங்கள மக்கள் மக்கள் மத்தியிலேயும் சில ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். இந்த பௌத்தமயமாக்கல் என்பது எவ்வளவு ஆபத்தானது, இந்த இலங்கை தீவுக்கு எவ்வளவு ஆபத்தானது. இனி புவிசார் அரசியல் என்பது அது உருவாக்கி இருக்கின்ற வாய்ப்புகள், அது உருவாக்கி வருகின்ற மாற்றங்களை நாங்கள் சரியாக இந்த மல்டி போலாரிட்டி என்று சொல்லுகின்ற நிலைமை உருவாகி வருகிறது. இதிலே வந்து இந்த மாதிரி விடயங்களை எவ்வாறு நாங்கள் முன்னெடுப்பது,
இல்ல இல்ல இன்னொரு விடயம் நான் உங்களுக்கு உங்களுக்கு கொண்டு பார்த்தேன்னா, இன்றைக்கு வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை. நாங்கள் ஒரு நாலஞ்சு நாள் நடைபெற இல்லை. உடனே அமெரிக்கா வந்து கை காட்டி நில்லன்னு சொல்லிட்டு இந்த நிப்பாற்ற வேலை இவ்வளவு மக்கள் குரல் கொடுத்தும் ஏன் தமிழத்துல நடக்க இல்லை? முள்ளி வாய்க்கால நிறுத்த முடியல, போன ஐநாவால முடியல, ஐநா வெளியேறிட்டுது, தொண்டு நிறுவனங்கள் வெளியேறிட்டுது. ஏன் இந்த உலகங்கள் ஏன் நிப்பாட்ட முடியலாம் போனது? அந்த அளவு அந்த அளவுக்கு ரம் வந்து பலசாலியா இருக்கிறாரு.
அதை
ஒரு ரெண்டு நாட்டை நிப்பாட்டுறார்.
அதாவது நீங்க
ஆனா ஒரு ஒரு கேவலம் ஒரு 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 ஸ்ரீலங்கா என்ற ஒரு ஒரு குச்சா இருக்கிற ஒரு நாட்டையே நிப்பாட்டலாம் போனது.
அதாவது இதில் நாங்கள் இந்த இந்த சில உண்மைகள் சொல்லுகிற பொழுது சுடு அந்த அந்த உண்மை அதாவது அதாவது இந்த இலங்கை தீவு என்பது அமெரிக்காவின் இலங்கை ஒற்றையாட்சி அரசு என்பதே அமெரிக்காவினால் அமெரிக்காவினுடைய தேவைக்காக பிரித்தானியா உருவாக்கி கொடுத்து இன்றைக்கு அமெரிக்கா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் கொண்டிருக்கின்ற ஒரு இடம்தான்.
இல்ல சொல்லுதான், அதான் நான் இந்த உங்கள்ட்ட கேட்கிற உண்மைகளை வெளியில கொண்டு வரணும்ன்றதான். ம்
இதனாலே தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் நடைபெறுகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் உலகம் முழுவதும் அப்பொழுது இருந்த சூழல் உலகத்திலே வந்து யூனிபோலார் யூனிபோலார் என்று சொல்லுவார், ஒரு ஒரு துருவ வல்லரசு அமெரிக்கா தான் உலகம் முழுவதும் எண்ணூறுக்கும் மேற்பட்ட தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவ நிலைகளை உலகம் முழுக்க வடிவமைத்து ஒரு பெரிய சர்வாதிகார சக்தியாக ஒரு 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 உலக நாட்டின் போலீஸ்காரன் என்று சொல்லுகிற அளவுக்கு எல்லாத்தையும் தீர்மானித்துக் கொண்டிருக்கிற காலத்திலே தான் இந்த முள்ளிவாய்க்கால் விடயம் நடைபெறுகிறது. அப்போ அந்த அப்ப அந்த நாட்டிலே ஆட்சி மாற்றம் வருகிறது. அமெரிக்காவிலே ஒபாமா, ஹிலரி கிளின்டன் போன்றவர்கள் இந்த ஆட்சி மாற்றம் அப்பதான் வருகிறது, ரெண்டு மூன்று மாதங்கள். அந்த காலகட்டத்திலே ஹிலரி கிளின்டன் ஒரு சின்னனாக சிந்திக்கிறார். உலகம் முழுக்க போராட்டம் நடக்கிறது, தமிழ் மக்களுடைய கோரிக்கைகள் பல இடங்களில் முன்வைக்கப்படுகிற பொழுது ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு ஏதாவது முயற்சி எடுக்கலாமா என்ற மாதிரி ஒரு ஒபாமாவுடைய வெள்ளை மாளிகையிலிருந்தும் இதற்கு சமிக்ஞை தரக்கூடிய மாதிரியான ஒரு கருத்தொன்று முதல்ல வந்தது. அதை நடேசன் அவர்களும் வரவேற்றிருந்தார். இதன் தொடர்ச்சியாக ஹிலரி கிளின்டன் அவர்களும்
நடேசன் இங்க பல பேர் நடமாடுதுன்னா தமிழ்ல அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்கள் முள்ளிவாய்க்காலில அந்த குண்டுமலைக்கு நின்று கொண்டு வரவேற்றவர்.
தமிழக அரசியல் துறை பொறுப்பாளர் ப நடேசன் அவர்கள் கொண்டு வந்து அந்த விடயத்தை அது நாங்கள் நாங்களும் அதை வெளியிட்டிருந்தோம். அப்போ அடுத்த கட்டமாக ஹிலரி கிளின்டன் அவர்களும் வந்து இப்படியான ஒரு நகர்வுக்கு முயற்சி செய்தபோது உடனடியாக தடுத்து நிறுத்தப்படுகிறார். யாரால் தடுத்து நிறுத்தப்படுகிறார் என்றால் இந்த சியோனிஸ்ட் பின்னணி உள்ளவர்களாலே, உலக வங்கி வேர்ல்ட் பேங்க் பின்னணி உள்ளவர்களாலே தடுத்து நிறுத்தப்படு தடுத்து ஆட்கொள்ளப்படுகிறார். ஹிலரி கிளின்டன் ஒன்றும் பெரிய திறமானவர் அல்ல, அவர் மிக மோசமான நடவடிக்கைகளுக்கெல்லாம் துணை போகின்ற ஒருவர் தான். அவர் இலகுவாக விட்டு விட்டு விட்டார். ஆகவே இந்த அது எப்படி நடந்தது, முள்ளிவாய்க்கால் சாத்தியமானதற்கு காரணங்கள் என்ன என்று தேடுகிற பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கற்பனையை சொல்லுவார்கள். இப்ப போராளிகளோடு நீங்க பேசுவார்கள் பேசுவார்களா இருந்தால் அவர்கள் ஒரு தளபதி விட்ட பிள்ளையார் தான் இது நடந்ததுன்னு சொல்லுவார். இன்னொரு தளபதிகள் என்றவர் சொல்வார், அவர் நின்ற இடத்திலே செல் விடவில்லை, அப்ப அவர் தான் அவரோட நின்றவரெல்லாம் காட்டி கொடுத்தார்கள் என்று கதைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுக்குள்ளே எதிரிகளை தேடிக்கொண்டிருப்போம். எங்களுடைய போராட்டத்திலே
அதாவது ஸ்ரீலங்கா அரச புலனாய்வு துறையால வந்து முடிக்கூடப்படுற விடயங்கள் அதோட
விடயங்களாகவும் இருக்கலாம், எங்களுக்குள்ளே வந்து எதிரிகளை தேடிக்கொண்டிருப்பது. ஆனால் எங்களுக்குள்ளே எதிரிகளை தேடுவதில்லை, எங்களுக்கு எங்களை விட மிக விசாலமான அகன்ற பெரிய ஏகாதிபத்திய எதிரிகளாலே தான் இந்த முள்ளிவாய்க்கால் என்பது சாத்தியமாகியது. ஆகவே அதை நாங்கள் ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு நிலையிலிருந்து பார்க்க வேண்டும். ஆகவே அந்த அடிப்படைகளை வந்து இன்றைக்கு இன்னொரு ஏகாதிபத்தியமாக தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்ற இந்த இந்தியா கூட இந்த காஷ்மீர் விடயம் தூண்டிவிடப்படுவதை நீங்கள் இப்பொழுது கேட்டிருந்தீர்கள். அதிலே வந்து பார்த்தீங்களா இருந்தால் இது யார் செய்தாலும் எங்களுக்கு உண்மையா தெரியாது. அது யார் செய்தார் என்று எடுத்த வீச்சிலே சொல்லிவிட முடியாது. இது வந்து அமெரிக்காவுடைய தேவைக்கு தான் அது பயன்பட்டிருக்கிறது. இந்த சண்டை ரெண்டு விடயங்களுக்கு பயன்பட்டிருக்கிறது.
அதாவது அதாவது காஷ்மீர்ல இந்த மக்கள் கொல்ல இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பொதுமக்கள்.
ஆமா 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 அது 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 அதுவும் அதை தொடர்ந்து உருவாகின அந்த திடீர் யுத்தமும் அது வந்து இரண்டு விடயங்களுக்கு பயன்பட்டிருப்பதாக எனக்கு தெரிகிறது. ஒன்று அமெரிக்காவுடைய தேவைக்கு பயன்பட்டிருக்கிறது தெளிவாக. அமெரிக்காவுடைய புவிசார் அரசியலுக்கு இப்படியான சிரியாவிலே நடந்த விடயங்களை பார்க்கலாம். வேறு வேறு நாடுகள், ஆப்பிரிக்காவிலே போல பல இடங்களில் எல்லாம் செய்யப்படுகின்ற வேலைகள் இந்த இஸ்லாமிய கடும்போக்குவாதிகளை வைத்து அமெரிக்காவை இயக்குகின்றது. இன்றைக்கு அவர்களோட கை கோர்க்கிறது. இந்த ட்ரம்பை போன்றவர்களை போய் கை கோர்ப்பார்கள். யார் இந்த சிரியாவிலே வந்திருக்கின்ற அமெரிக்காவாலே தடை செய்யப்பட்டு தலை அமெரிக்க மேற்கு நாட்டவர்களுடைய தலையை கொய்த ஒரு தலைவர், ஒரு இஸ்லாமியவாதியையே இன்றைக்கு அல்கொய்டால இருந்தவரையே இன்றைக்கு சிரியாவின் தலைவராக அவர்கள் போற்றுகிற அளவுக்கு நிலைமை வருகிறது. இதெல்லாம் இவர்கள் இயக்குகின்ற தேவைக்கு தேவை எங்கெங்க பத்த வைக்க முடியுமோ அங்கெங்க பத்த வைப்பார்கள். இன்றைக்கு உக்ரைன்ல வந்து நாசிசம் உருவாகி இருக்கிறது.
ம்.
இதெல்லாம் இந்த மேற்கு உலகங்கள்ல ஊடகங்கள்ல இதெல்லாம் வருவதில்லை. எல்லாம் வந்து நாசிகளோடும் கைகோர்த்து நாசிகளையும் தூண்டி விடுகின்ற தன்மையெல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம், தெளிவாக தெரிகிறது. ஆகவே இந்த தன்மைகள் வந்து அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.
ம்.
அதை அடையாளப்படுத்தாமல் இந்த இந்திய தேசியத்துக்கு பின்னால ஓட வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு தமிழ் தேசியம் கதைக்கின்ற பலர் என்ன செய்கிறார்கள் என்றால் திடீரென்று இந்தியர்களாக மாறிவிடுவார்.
ம். ம்.
இந்திய தேசியம் அந்த பா அந்த பாகிஸ்தான் விடயத்தில் நடந்த பொழுது, காஷ்மீருடைய நடந்த பொழுது எந்த விதமான கிஞ்சித்தும் இந்த காஷ்மீர் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை பற்றியோ அதை பற்றி அடிப்படைகளை வலியுறுத்தாமல் இந்திய தேசியர்களாக மாறிவிடுகிறார்கள் திடீரென்று.
இல்ல அவ்வளவுக்கு இல்ல நான் கேட்கிறேன் அப்படி என்ன, தமிழ்நாட்டுக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்தியாவுக்குள்ள காஷ்மீர் இல்லைன்றபடியே அவை தெரியாது.
அப்ப நான் கேட்கிறேன், இவருடைய தமிழ் தேசியம் எங்கே போனது?
அந்த தூரநோக்கு அரசியல் இல்லையோ அவைட்ட
அரசியல் தெரிந்திருந்தாலும் இவர்கள் ஏதோ உணர்வு ரீதியாகவும் சில சில அந்த மேலாதிக்க, அதாவது சீனாவை எதிராக போரா
இல்ல. இன்றைக்கு நான் வந்து என்னுடைய அதாவது சிங்கள அரசுட்டேருந்து எந்த மண்ணை மீட்கிறதுக்கு நான் போராடுறேன். அது மாதிரி தான் இந்தியாட்டையும் பாகிஸ்தான்ட்டையும் இருந்தும் தன்னை மண்ணை மீட்கிறதுக்கு காஷ்மீர் மக்கள் போராடணும். இப்ப போராடுற இனத்துக்கு போராடுற இனம் ஆதரவாக இருக்கணும்.
நிச்சயமாக
அந்த வகையில இன்றைக்கு தமிழீழ விடுதலைக்காக ஆதரவு கொடுக்கிற தமிழ்நாட்டு தமிழர்கள் கூட எங்களுக்கு ஆதரவு தர மாதிரி காஷ்மீர் மக்களுக்கு கொடுக்கணும்.
நல்ல கேள்வி. அதாவது பலஸ்தீனா என்ற நாட்டுக்கு பல நாடுகள் உலகத்திலே அங்கீகாரம் கொடுத்திருக்கு. இருந்த பொழுதும் அமெரிக்கா கொடுக்காதனால, இஸ்ரேல் சியோனிஸ்டுகளுக்காக அமெரிக்கா கொடுக்காதனால அவர்களால் இஸ்ரேல் அமெரிக்கா அரசியல் தீர்மானிக்கப்படுகிறது.
ம்.
அதனால இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு நாடு உருவாகாமல் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எங்களோட கண்ணுக்கு முன்னால் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதே போலதான் காஷ்மீர் மக்களுக்கு அவர்களுக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு என்ன முடிவென்று அவர்களே தீர்மானிக்க வேண்டும் என்று ஐநா என்ன பாதுகாப்பு சபையிலேயே தீர்மானங்கள் இருக்கிறது. எங்களுக்கு அப்படி எந்த தீர்மானமும் கிடையாது. ஐநாவிலே எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது என்பதற்கான எந்த ஒரு அங்கீகாரமும் பலஸ்தீனர்களுக்கு இருப்பதை போலவோ காஷ்மீர் விடயத்தில் இருப்பதை போல கூட எங்களுக்கு இல்லை. அப்ப நாங்கள் இந்த விடயங்களை பலப்படுத்தணும். காஷ்மீருக்கு இருக்கிற அந்த உரிமையை இந்தியா பறிக்கிறது. காஷ்மீர் மக்களுக்கு இருக்கிற சிறப்பு உரிமையை கூட இந்தியா பறித்து, இந்த மோடி அரசு பறித்து அதை ஒரு பெருமையாக அதை கொண்டாடுகிறவர்கள் உடன் இருக்கிறார். அது பெரிய படம் எல்லாம் எடுத்துக்கிறார்கள், தாங்கள் எப்படி பெரிய திறமையாக அதை சாதித்தோம், அது பெரிய ஒரு ஆபரேஷன் மாதிரி எல்லாம் அதையெல்லாம் படம் எடுத்து பெரிய ஒரு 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 விதமான நெரட்டிவ் கொண்டு அவர்கள் எங்களுக்கு மேல ஒன்று திணிக்கிறார்கள். அந்த திணிப்பை எதிர்க்கின்ற சமூகமாகத்தான் ஒரு போராட்ட சமூகமாக தமிழ் சமூகம் இருக்க வேண்டுமே ஒழிய இந்த மற்றவர்கள் கொண்டு வருகின்ற நெரட்டிவ்களுக்கு பின்னாலே நாங்களும் சேர்ந்து பயணிக்கிறார். இதுதான் இந்த இந்திய தேசிய. அதுக்கு இந்திய தேசியம் இந்திய தேசியம் என்ற ஒரு போலியான ஒரு தேசியத்தை பலப்படுத்துவதற்கு, தமிழர்களை உள்வாங்குவதற்கு இந்த இதை பயன்படுத்திக் கொள்கிறது இந்தியாவினுடைய பேரினவாத சக்திகள். அதே போல அமெரிக்கா தன்னுடைய புவிசார் அரசியலுக்கு இதை தெ- தெளிவாக பயன்படுத்திக் கொள்வது. இதற்குள்ளே இராணுவ பரிசோதனைகள் நடக்கிறது. எல்லாம் உண்மையாக ஒரு எலிப்பொறியில
அதாவது சீனா செய்கிற ஏவுகணைகளை பாகிஸ்தானோடாக சோதிச்சு பார்க்கிறது ஒரு களமாக உள்ளது.
ஆஹ் சோதித்து பார்க்கிறது. ஆமாம், இப்ப வந்து இந்த ட்ரோன் இப்படியான விஷயங்களை எல்லாம் பரிசோதி பரிசோதித்து பார்க்கிறது. அதுல பல ஒழிப்புகள், இருட்டடிப்புகள் என்று பல கதைகள் இதுக்குள்ளே போய்கொண்டது.
அதாவது அந்த ரெண்டு சண்டைக்கு இடையில நியாயமான ஊடக தணிக்கைகள் ரெண்டு பகுதியாலேயும் வந்திருக்குது, ரெண்டு பகுதியும் வெளியில விடைய.
ஆமா, இன்றைக்கு ஆமா, அதற்கு மேற்குலகமே எடுத்துக்காட்டா இருக்கிறது. இன்றைக்கு உக்ரைன் விடயத்தில் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற இழப்புகளும் அதன் உண்மை விவரங்களும் இங்கே இருக்கிற மக்களுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு வேறு வேறு விதமான அஹ், விடயங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. அது உடைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் கூர்மையாக நாங்கள் அவதானித்து ஒவ்வொரு செய்தியையும் ஒவ்வொரு நட நடவடிக்கையும் ஆழமாக அவதானித்தால் தான் எங்களுக்கு அது புரிகிறது. ஆகவே எங்களுடைய போராட்டத்தையும் பார்த்தீங்கன்னா மேலெழுந்த வாரியாக கதைப்பதும், சில விடயங்களுக்கு பின்னால் ஈடுபடுவதும், சமூக வலைதளங்களில் அதை இதை போட்டோன்னு ஒரு வீட்டை மறந்து அடுத்து போவதும், நினைவு நாட்களை மட்டும் நினைவு நாட்களாக மட்டும் நாங்கள் அந்த அது ம- நாங்கள் அதை மட்டும் மேலோட்டமாக செய்யாமல் ஆழமாக செய்வோம். நம்முடைய கனடாவிலே செய்யப்பட்டிருக்கிறது ஒரு அர்த்தம் உள்ளதாக.
ஆனா இது கனடா பற்றி சொல்லுகன்னு இருக்குது. இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் மாதம் ஐநாவில் கொண்டு வைக்கிறேன். அப்ப நான் அந்த படங்களை செய்யக்குள்ள நான் வந்து இனப்படுகொலைன்னு தான் போட்டேன். நான் தமிழின இனப்படுகொலை என்று தான் படத்துல போட்டிருக்கிறேன். அப்ப எனக்கு சில பேர் ஆலோசனை சொல்லி இல்லை போர்க்குற்றம் கண்டு போடுங்கன்னு சொல்லி நான் சம்மதிக்கிறேன். இனப்படுகொலைன்னா கொண்டு வச்சேன் நான். அந்த படத்துல கேட்டீங்கன்னா நான் கொடுக்குற ஆவணங்கள் சகலதுலேயும் தமிழின படுகொலை, ஸ்ரீலங்கா அரசால திட்டமிட்டு நடத்தப்பட்ட தமிழின படுகொலை என்றான். ஆனா கனடா தூவியில வந்து எனது இன அழிப்பண்டு போட்டிருக்கிறேன். இந்த படுகொலை இன அழிப்பு ரெண்டுக்கும் உரிய வித்தியாசம் கேட்கிறேன்.
ஆ இல்ல இல்ல ரெண்டுக்கும் அந்த.